அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு வேகமெடுக்கும் வக்ர குருவால் அடித்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான யோக பலன்கள் நிறைவாக கிடைக்கப் போகிறது, அதில் மகர ராசி உள்ளதா என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தற்போது வக்ரம் பெறுவதால் மகர ராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான மாற்றங்கள் உண்டு. ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான அதிரடியான மாற்றங்களை முழுமையாக சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த குருவினுடைய வக்ர பயிற்சி அமைய போகிறது. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் நேர்கதியில் சஞ்சரிக்கும் போது ஒரு விதமான நன்மையும், வக்ரம் பெறும்போது பல மாறுதலையும் பெற்று தருவாருங்க. ஆனால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியின் அதிபதியான சனியை சமகிரகமாக பார்க்கிறார். சனியும் குருவை சமகிரகமாக பார்க்கிறாருங்க. நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது குரு பகவான் மட்டும்தான். அப்படிப்பட்ட குரு பகவான் வானியல் அரசன் என்றும் நவ கிரகங்களின் தலைவன் என்றும் அழைக்கப்படுகிறார். இதற்கு மிக முக்கியமான மற்றொரு காரணமாக பார்க்கப்படுவது ராசியின் அதிபதியான சனி, சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரும்போது திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கும். ஆனால் அவை நேர்வழியில் மட்டும்தான் கிடைக்கிறதா என்றால் கேள்விக்குறியான ஒன்றாகவும் அமையலாம். ஆனால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மனித வாழ்வில் செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்றால் அது நிச்சயமாக நேர்வழியில் வரக்கூடிய ஒன்றாக மட்டும்தான் இருக்கும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் குரு பகவானுடைய ஒவ்வொரு நகர்வும் மிக முக்கியமாக உன்னிப்பாகவும் கவனமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக உள்ளது. அப்படி பார்க்கும்போது இந்த குரு பகவான் வக்ரம் பெற்று திரும்புவதால் பல ராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றம் உண்டு. அதிலும் அமோகமான வளர்ச்சியை பெறக்கூடிய ஆறு ராசிகளாக 3, 5, 8, 6, 10, 12 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கக்கூடிய ராசிக்காரர்கள் பார்க்கப்படுகின்றனர். அந்த வகையில் மீன ராசி, மகர ராசி, தனுசு ராசி, துலாம் ராசி, சிம்ம ராசி, மிதுன ராசி ஆகிய ஆறு ராசிகள் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய ராசிகளாக பார்க்கப்படுகின்றன. அதில் ஒரு ராசியாக மகர ராசியும் பார்க்கப்படுகிறது. குரு பகவான் நேர்கதியில் சஞ்சரித்தாலும் சரி, வக்ரம் பெற்று திரும்பினாலும் நன்மை நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரே இடமாக இந்த ஐந்தாம் இடம்தான் பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் வலம் வருவது மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏழரை சனியின் இறுதி காலத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் பாத சனியாக அமர்ந்திருக்கக்கூடிய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் நவம்பர் 4 முதல் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெற போகிறாருங்க. எனவே சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியும் நன்மையை கொடுக்கிறது. குரு வக்ரத்தில் சஞ்சரித்தாலும் வக்ரம் இல்லை என்றாலும் நல்ல நிறைவான வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் ரெட்டிப்பு நன்மையும் அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கிடைக்கப் போகிறது. அக்டோபர் 15 முதல் வக்ரம் பெறக்கூடிய குரு பகவானால் சுமார் அடுத்த 4.5 மாதத்திற்கு மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய பல மாதங்களுக்கும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். அதோடு மட்டுமல்லாது ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவானாலும் நிறைந்த நன்மை கிடைக்கும். அதே வேளையில் குரு பகவானாலும் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. குறிப்பாக குரு பகவான் ஜென்ம ராசி 9 மற்றும் 11 ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்ம ராசியில் பதிவதால் பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள், சிரமங்கள் அனைத்துமே கும்பராசி மற்றும் மகர ராசியின் அதிபதியான சனி பகவானுக்கு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை பெற்று தருவதால் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சி நிறைவாக கிடைப்பதற்கான யோகத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே எதிர்பாராத பல தடைகள் விலகும், சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான யோகம் உண்டு. ஜென்மராசியை வலுவாக பார்ப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி கிட்டும், பொருளாதார ரீதியான வளர்ச்சி உண்டு. ஏனென்றால் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைப்பதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் மிக வலுவாக 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாருங்க. குரு 9ஆம் இடத்தை 5ஆம் பார்வையால் பார்ப்பதால் அமோகமான மாற்றங்களை குரு வக்ரம் பெற்றாலும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. எனவே மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வியக்கத்தக்க வகையில் பல அதிரடியான மாற்றங்களை மிக சிறப்பாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் பெற்றுக்கொள்வதற்கான யோகம் உண்டு. குடும்பத்தில் நல்ல பொருளாதார ரீதியான சூழ்நிலைகள் அமையும். கடன்கள் அடைத்தல் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகும். ஏழரை சனியில் இழந்த சொத்துக்களை மீட்பதற்கான நல்ல வழியும் இந்த குரு வக்ர காலகட்டத்தில் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. புதிய முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக அமையும். தோல்வியை சந்தித்த பல சுப நிகழ்வுகள் திட்டமிடுதல் உட்பட அனைத்திலும் வெற்றி உண்டு. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியமும் நீண்ட நாட்கள் எதிர்பார்க்கக்கூடிய புத்திர பாக்கியமும் மிக சிறப்பாக அமையும். புதிதாக நிலபலங்கள் வாங்குதல், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் பஞ்சமஸ்தானத்தில் வக்ரம் பெறக்கூடிய குருவின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு. உத்தியோக ரீதியாக ராசியின் அதிபதியான சனியும் வக்ர நிவர்த்தி பெற்று பாத சனியாக பலம் பெற்று அமரப்போகிறாருங்க. எனவே பல வகையில் நன்மை சிறப்பாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்துல திட்டமிட்டபடி பல காரிய தடைகள் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு, உத்தியோக ரீதியான சலுகைகள் போன்றவை மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் அனைத்துமே உங்களுடைய சிறு முயற்சியிலே பெறுவதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் விஸ்தரிப்பு திட்டங்கள், தொழில் துவங்கக்கூடிய புதிய திட்டங்கள் போன்றவற்றை சிறப்பான முறையில் இந்த தருணத்தில் மேற்கொள்ளலாம். அனைத்திலும் வெற்றி நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு. பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி அனைத்திலும் சிறப்பான வளர்ச்சியை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய காரியங்களில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறை ரீதியாக நின்று போன மற்றும் தடைப்பட்ட பல வாய்ப்புகள் மீண்டும் தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல சாத்தியக்கூறுகள் வலுவாக இந்த தருணத்தில் கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் மேல்மட்ட தலைவர்களின் ஆதரவு வலுவாக கிடைக்கும். கட்சியில் நல்ல வளர்ச்சி உண்டு. மாணவர்களின் கல்வியில் வியக்கத்தக்க வகையில் மகர ராசிக்காரர்கள் சிறப்பான முன்னேற்றத்தை பெறலாம். விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாயும் சாதகமாக வலம் வருகிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காண்பதற்கான யோகம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய இந்த அமைப்பு பல வகையில சுப நிகழ்வுகளை பெற்றுத் தருவதற்கான யோகத்தையும் பெண்மணிகளுடைய மன வருத்தத்தை நீக்கி மகிழ்ச்சி அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு குரு பகவான் மிக வலுவாக பெற்றுத்தரப்போகிறார். எனவே இந்த தருணத்துல பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய பல நிகழ்வுகள் சாதகமாக அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு.